Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. Wish you happy blessed Tuesday. ELBethel Prayer Ministry உங்களை வாழ்த்தி வரவேற்கிறது. தேவஜனமே, எப்படி இருக்கீங்கப்பா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தெய்வ வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. இந்த வசனத்தை நான் எடுக்க காரணம், இன்றைய காலையிலே நான் தூங்கி எழும்போது தேவ ஆவியானவர் என்னோடு கூட உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி என்ற சத்தத்தோடு நான் எழும்பினேன். ஹல்லேலூயா. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆம் தேவஜனமே, நம்முடைய வழியை கர்த்தருக்கு நாம் ஒப்பு கொடுப்போமானால் அவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியத்தையும் அவர் வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா. உங்களுடைய வழிகள் எப்படியாக இருக்கிறது? நேர்த்தியான பாதைகளில் போகிற வழியாக இருக்கிறதா? இல்லை உலக பிரகாரமான வாழ்க்கையில் நாம் வாழ்ந்தோம் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையாக இருக்கிறதா? தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையில் தோல்வியின் பாதைகளில் போய் கொண்டிருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இல்லை வியாதியின் பாதைகளில் போய் கொண்டிருக்கிறோமா? நஷ்டத்தின் பாதைகளில் போய் கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உண்மையுள்ள தேவன், உன் வழியை கர்த்தருக்கு நீ ஒப்புவி. God is our redeemer. அவர்தான் நவி நம்மளுடைய நெவிகேட்டராக இருக்கிறார். நமக்கு எப்படி வாகனத்துக்கு ஒரு ஜிபிஎஸ் தேவைப்படுதோ அதேக்கு காட்டிலும் மேலானவர் நம்மை உருவாக்கின தேவன். நீதியின் பாதைகளில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. ஆம், அந்த பாதை இயேசு ஒருவரே. அந்த பாதைக்கு நாம் போகிறதுக்கு எந்தவித தடையும் இல்லை. கர்த்தர்கிட்ட உங்கள் முழு மனசோட commit your way to the Lord first. Hallelujah. காரியத்தை அவர் வாய்க்க செய்வார். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமான வாசல். ஹல்லேலூயா. நெருக்கமாக இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். ஆம் தேவஜனமே, நாம் நித்திய பாதைக்கு போக வேண்டுமானால், நித்திய வாழ்க்கைக்கு நாம் போக வேண்டுமானால், ஹல்லேலூயா, பரலோக பாதைக்கு போக வேண்டுமானால் நம்மளுடைய பாதையை நாம் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். உங்கள் பாதை நித்திய பாதையாக இருக்கிறதா? நீதியின் பாதையாக இருக்கிறதா? ஜீவ பாதையாக இருக்கிறதா? ஒருவருடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவருடைய சத்துருக்களும் அவனோடு கூட சமாதானம் ஆகும்படி செய்வார். தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையில் நம்மளுடைய இயேசு கிறிஸ்து நல்ல டீச்சராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? துதிகளின் மத்தியில் வாசமாக இருக்கிற எங்கள் பரலோக தேவனே, அப்பா, நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல டீச்சர், போதகராக இருக்கிறீங்கப்பா, நல்ல மேய்ப்பனாக இருக்கிறீங்கப்பா. எங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்லையும் ஞானத்தை தருகிற நீர் ஆண்டவரே, எங்களை அப்பா நீ நடத்துங்க ஆண்டவரே. உங்கள் பா எங்கள் பாதையை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. நாங்கள் போக இடமில்லாமல் தவிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாலிப பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுங்க, தேசத்தை பாதுகாத்து கொள்ளுங்க, பூமியில் சமாதானத்தை கட்டளையிடுங்க. உங்களுடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். May God bless you. Thanks for watching. Hallelujah. Amen.